சேலம் மாவட்டம் தீவட்டிப்பட்டியில் பெரிய மாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் சித்திரை திருவிழா கடந்த மாதம் 17ஆம் தேதி பூச்சாட்டுதலுடன் தொடங்கியது. விழாவின் சிகர நிகழ்ச்சியான தேரோட்டம் நேற்று நடைபெறுவதாக இருந்தது. அதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் செய்து வந்தனர். இதற்கிடையே நேற்று முன்தினம் அப்பகுதியைச் சேர்ந்த ஒரு பிரிவினர் கோவிலுக்குள் சென்று சாமி கும்பிட முயன்றுள்ளனர். அதற்கு இன்னொரு தரப்பைச் சேர்ந்தவர்கள் காலம் காலமாக என்ன நடைமுறை இருக்கிறதோ அதையே பின்பற்றுங்கள் என்று கூறியதுடன் கோவிலுக்குள் செல்ல அனுமதி மறுத்துள்ளனர். இதனால் இரு தரப்பினருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. இதுபற்றி தகவல் அறிந்த இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள், தீவட்டிப்பட்டி காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து இரு தரப்பினரையும் அழைத்து பேசி அதிகாரிகள் காடையாம்பட்டி தாலுகா அலுவலகத்தில் அமைதி பேச்சுவார்த்தை நடத்த முடிவு செய்து கோவிலை பூட்டி சீல் வைத்தனர். முதல் நாள் பேசியபடி நேற்று காடையாம்பட்டி தாலுகா அலுவலகத்தில் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறையினர், காவல்துறையினர் முன்னிலையில் இரு தரப்பினரையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்பொழுது கோவில் நிர்வாகம் தரப்பில் நாங்கள் தனித்தனியாக முடிவெடுக்க முடியாது என்று எங்கள் தரப்பைச் சேர்ந்தவர்களிடம் கலந்து பேசி இன்று முடிவு அறிவிப்பதாக கலைந்து சென்றனர். இந்நிலையில் ஒரு பிரிவினர் கோவிலில் சாமி கும்பிட எங்களுக்கு அனுமதி இல்லை, எனவே கோவிலில் யாரும் கடை வைக்கக்கூடாது என்று கூறியதுடன் கடைகளை மூடக்கோரி தகராறு செய்துள்ளனர். மேலும் அப்பகுதியில் கற்களை வீசி கலவரத்தில் ஈடுபட்டனர். இரு தரப்பினரும் எதிரெதிரே திரண்டு நின்று கற்களை மாறி மாறி வீசிக்கொண்டனர். 5 கடைகளுக்கு தீ வைத்து கொளுத்தினர். இதனால் தீவட்டிப்பட்டி பகுதி கலவரமாக காட்சியளித்தது. தொடர்ந்து தகவல் அறிந்த அப்பகுதிக்கு வந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அருண் கபிலன் தலைமையிலான காவல்துறையினர் தடியடி நடத்தி அனைவரையும் கலைய செய்தனர். மேலும் பொதுமக்கள் சேலம் பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து அனைவரையும் அப்புறப்படுத்தினர். பதற்றமான சூழல் நிலவுவதால் ஏராளமான காவல்துறையினரும் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த இருதரப்பினர் மோதிக்கொண்டதில் காவல்துறையினர் தற்போது வரை 31 நபர்களை கைது செய்துள்ளனர். மேலும் வீடியோ காட்சிகளை கொண்டு கலவரத்தில் ஈடுபட்ட அனைவரையும் கைது செய்ய நடவடிக்கை எடுத்து வருவதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். தீவட்டிப்பட்டி பகுதியில் டிஐஜி உமா, காவல் கண்காணிப்பாளர் அருண் கபிலன் மற்றும் சேலம், நாமக்கல், தருமபுரியைச் சேர்ந்த 3 மாவட்ட காவல்துறையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இன்று மீண்டும் பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. இதில் ஒரு தரப்பினர் கலந்து கொள்வார்களா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.